தங்கிய ஸோ மச் அண்ட் பிரசன் மீடிய அண்ணன்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம் சோ ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான படம் பாம் போன செப்டம்பர் லப்பர் பந்து இந்த செப்டம்பர் பாம் ரொம்ப பாசிட்டிவ்வா இருக்கு இந்த போதே பாசிட்டிவ்வா இருக்கு அதுல நடிச்ச நிறைய காளிவங்கட்டண்ணன் பாலசரவணன் ஐயா இந்த மாதிரி நிறைய ஸ்பெஷலான நட்புகளோடு நடிச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சோ பொதுவா வந்து இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல் எப்படின்னா இது லபர் பந்துக்கு முன்னாடி நான் கமிட்டான ஒரு படம் இந்த பஞ்சத்தில் இருக்கும்போது பாயசம் கிடைச்சா எவ்வளோ ஹாப்பியா இருக்குமோ அது மாதிரி ஒரு படம் ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஃபுல்லா காமெடி ரோல்ஸ் பண்ணிட்டு இருந்தேன் இந்த பெட்டர் மேக்ஸ் படங்கள்லாம் காமெடி ரோல் கட் பண்ணிட்டு இருந்தேன் பாம்பு எக்ஸ்க்ளூசிவா ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா விஷால் ப்ரோ ப்ளேஸ் பண்ணி எனக்கு ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ஒரு மூவ் மூவான்னு கொடுத்துருக்காரு அதுக்கு ஸ்பெஷல் தேங்க்யூ பிரதர் பொதுவாக சில நேரங்களில் சில மனிதர்களை நம்ம மீட் பண்ணுவோம் அப்படி சில நேரங்களில் சரியான நபர்களை மீட் பண்ணா நம்மளோட லைஃப் மூவ் ஆன் ஆகும் அப்படி நான் மீட் பண்ண நபர் தான் விஷால் வெங்கட் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி அவருக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தேன் பிரதர் உங்க படத்துல நான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் சில நேரங்களில் சில மனிதர்களோட ப்ராக்ரஸ் போயிட்டு இருந்தது அப்ப ஆல்ரெடி வந்து ஆடிஷன்ஸ்லாம் ஓவர் பிரதர் அப்படின்னு சொல்லியிருந்தாரு சரி பட் பரவாயில்ல பட் ஆனால் டெஃபினட்டா வந்து நான் உங்களுக்கு வந்து அடுத்த படத்துல நான் கண்டிப்பா சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு அதுக்கப்புறம் அவ்வளோதான் கட்டு அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல அவர்கிட்ட எனக்கு ஒரு மெசேஜ் ப்ரோ இந்த மாதிரி ஒரு படம் பண்ற நீங்க வந்து கண்டிப்பா பண்ணணும் பாருங்களேன் ஒரு டூ இயர்ஸ் கேப் எந்த ஃபாலோ இல்லை அவர்கிட்ட அவரும் எனக்கு எந்த மெசேஜ் பண்ணல கூப்பிட்டு அவர் வந்து அந்த கேரக்டர் கொடுத்தாரு எனக்கு லபர் பந்துக்கு முன் முன்னதாக என்னை நம்பி ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா என்னை வந்து ஒரு பிளேஸ் பண்ணதுக்கு விஷால் வெங்கட் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் லவ் யூ யூஸ்வலாக ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னும் போது நிறைய மிகைப்படுத்தி சொல்லலை அவரை நாசர் சார் வந்து இந்த கெம்பிரிய பிச்சர்ஸ் ப்ரொடக்ஷன் ஒன்றுன்னு லான்ச் ஆகும்போது சொன்னார் இதில் நடிக்கக்கூடிய ஆக்டர்ஸ் ஒரு எக்ஸ்ட்ராடனரியான ஒரு ரைடுக்கு ரெடியாக இருங்க அப்படின்னு அதை நாங்கள் எல்லாருமே உணர்ந்தோம் ஸோ ஹோப்ஃபுல்லி ஆக்டர்ஸ் அண்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே அதை உணர்ந்துருப்பீங்க நான் நம்புகிறேன் ஸோ மனமார்ந்த வாழ்த்துக்கள் அண்ட் மோர் ஓவர் இங்கே எல்லாம் வந்திருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஐ எம் ஸோ பிளஸ்ட் அண்ட் டு பி ஆனஸ்ட் டிமான் சரோட பயங்கரமான ஃபேன் சார் ஆக்சுவலாக நாங்கள் நிறைய ஸ்டேஜ் ஷோஸில் நான் நீங்கள் பாட் நீங்கள் மியூசிக் பண்ண பாடல்கள் மிமிக்ரி பண்ணி நான் கைத்தட்டு வாங்கியிருக்கேன் ஈவன் கண்டாங்கி கண்டாங்கி சார் விஜய் சாரோட வாய்ஸ் அப்புறம் பாடி ஃபீமேல் வாய்ஸ் எல்லாம் பாடி அப்படின்லாம் பாடி கிளாப்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன் சார் நான் நம்பவே இல்லை உங்க பக்கத்துல நான் இப்படி உட்காருவேன் கொஞ்சம் அப்படியே சோரிங்காக தான் இருந்தது அண்ட் முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என் ஃப்ரெண்டு வீட்டுல நடந்தது இதை சொன்னா கொஞ்சம் மிகைப்படுத்துற இருக்கும் பட் இருந்தாலும் சொல்றேன் உங்களோட பாட்டு வந்து ஒரு திருட்டை தடுத்துருக்கு சார் ஆக்சுவலா உண்மை இந்த மாதிரி திருட வந்திருக்கான் வீட்டில் ஒரு ஆள் ஒரே ஆளு தான் என் ஃப்ரெண்டு ஃபுல்லாக வந்து நைட்டை வந்து படுத்து தூங்கிட்டு இருந்திருக்கான் மிட் நைட்டில் உள்ளே போயிருக்காங்க அப்போ திருட வந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க தட்டி விட்டு ஒரு ரிமோட் கீழே விழுந்து ஆன் ஆயிடுச்சு சார் அப்போ சன் மியூசிக்கில் பாட்டு போயிட்டு இருக்கு அந்த பாட்டு சேவ் பண்ணியிருக்கு என்ன பாட்டுன்னு நீங்கள்லாம் கெஸ்ட் பண்ணியிருப்பீங்க ஒன்றொன்றாய் திருடுகிறாய் திருடுகிறாய் ரெண்டாவது வரி டக்குன்னு எந்திரிச்சுன்னா திருநாள் பிடிச்சாங்க போலீஸ் வந்துட்டாங்க அந்த சார் சார் நீங்க ஒரு திருட்டை காப்பாற்றி கொடுத்துருக்கீங்க சார் அதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார் முக்கியமான விஷயம் எல்லா எல்லாருக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்குல்ல அதாவது ஏபிசி மூணு ஆடியன்ஸையும் திருப்திப்படுத்துறது சாதாரண விஷயம் இல்ல ஒரு சி ஆடியன்ஸை டக்குன்னு கவர் பண்ண முடியாது எனக்கு தெரிஞ்சு இளையராஜா சாருக்கு அப்புறம் டிமான் சார் அதை பட்டி தொட்டி எல்லாம் பண்ணுவார் அதுக்கு காரணம் என்னென்னா நாங்கள் ஒவ்வொரு மேடை நிகழ்ச்சிகள்லையும் கச்சேரிகள் ஷோலெல்லாம் சாரோட பாட்டுகள் ரிப்பீட் மோடில் போயிருக்கு ஸோ அப்படி சி சென்ட்ரை டக்குன்னு பிடிச்சிட முடியாது சார் வந்து வேற லெவல் சார் அதில் ஸோ இன்னைக்கு விழாவின் நாயகன் ஸோ இன்னும் நிறைய நான் உங்களோட பாடல்களை பாடி மெமிக்ரி பண்ணி கைத்தட்டு வாங்கின காலங்கள் போய் நீங்கள் பிஜிஎம் பண்ண மியூசிக் பண்ண படத்துல நான் இருக்கேன்னு சொன்னது ஐம் சோ கிளாட் சார் தேங்க்யூ தேங்க்யூ அண்ட் முக்கியமா எங்க என்ன காலி வந்துட்டு என்ன அண்ணனோட மூணாவது படம் எனக்கு பெட்டர் மேக்ஸ் லபர் வந்து இப்ப பாம் அவர் ஸ்டைல்லே சொல்லணும்னா மாரி படத்துல ஒரு டைலாக் சொல்லியிருப்பாரு ஏரியால புற விட்டு இருந்த பேசுற அதுக்கப்புறம் அவர் லெவலே மாறிடுச்சு அப்படின்னு அதுக்கப்புறம் உண்மையே சொல்லணும்னா ஏரியால சாப்பிட்டு நடிச்சிருந்த ஆள் பாரு அவரு அதுக்கப்புறம் குட்டி குட்டியா படம் பண்ணி இன்னைக்கு ஒரு நட்சத்திரம் படமே ஓடுதுட்ட லெவலுக்கு வந்துச்சு பெரிய அப்படின்ற மாதிரியா வாரத்துக்கு ஒரு படம் ஆனா அண்ணன் நடிச்சா அந்த படம் ஓடுன்றதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது உங்களோட டேலண்ட் இன்னும் வேற லெவலில் இருப்பீங்க அதுக்கு மனமாறு வாழ்த்துக்கள் அர்ஜுன் தாஸ் பிரதர் குயிக்கா முடிச்சிடுறேன் பட் ஏன்னா லாஸ்ட் லப்பர் பந்தோட சக்சஸ் மீட்ல எனக்கு பேசுறதுக்கு சான்ஸ் கிடைக்கல ரெண்டே வரையில முடிச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லி என்னக்கே பேச என்னடா இவ்வளவு ஏன் பேசலன்னு தோணல ஏنا வாயை அடைச்சு அந்த டைம்ல అర్జుன்தாஸ் பிரதர் யூசுவலா ஒரு ஒரு ஆக்ரோஷமா பேசுற ஒரு ஆளு கைது படத்தெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த போட்டோல அஞ்சு பேரோட போலீஸ்காரனோட பேர் இருக்கு கொண்டு லாட் தடை கொடுத்த மாதிரி அமைதியா பேச வச்சு எப்படி பாஷா படத்துல மாணிக்க ரஜினி சார் வந்து கட்டி வச்ச எல்லாரும் அடிப்பாங்களோ அதே மாதிரி தலைவன் அடிவாங்க வச்சு ஒரு இன்னொரு சைட் ஆஃப் அர்ஜுன் தாஸ் அவர்களை பார்க்கலாம் அந்த சாங்ல நீங்க தெரிஞ்சிருக்கும் அர்ஜுன் தாஸ் புரோக்கும் சிவாத்மிகா அவர்களுக்கும் கெமிஸ்ட்ரி அந்த கேரக்டருக்கான ரோலை எவ்வளவு உணர்ந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்ஜுன் தாஸ் ப்ரோ இந்த படம் உங்களை வேற லீக்கு டெஃபினட்டா கொண்டு போவோம் மனமார்ந்த வாழ்த்துக்கள் கமிங் டு ஹீரோயின் சிவாத்மிகா அவங்க ஒரு ஹீரோயின் மாதிரியே அவங்க நம்மளோட ஃபீல் ஆக மாட்டாங்க ஏன்னா நெக்ஸ்ட் டோர் கேர்ள் மாதிரி ஃபீல் ஆவாங்க பிகாஸ் ஏன் அப்படி சொன்னேன்னா வெரி ஃபர்ஸ்ட் டே ஆஃப் கான்வெர்சேஷன் வித் ரொம்ப ஸ்வீட் அண்ட் ஃப்ரெண்ட்லி ஈவன் அவங்க எப்போ ஏதாவது ஒரு மெமிக்ரி அந்த ஃப்ரீ டைமில் ஏதாவது மெமிக்ரி பண்ணால் சார் இந்த மாதிரி பண்ணி காட்டுங்க சார் இவங்க வாய்ஸ் பண்ணி காட்டுங்க அந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க அந்த விஜய் சார் என்ன மாதிரி பண்ணி காமிக்கும் ஷி ஃபீல் ரொம்ப ஹாப்பி ஆனால் அந்த டைமில் ஸோ குடும்பமாக மட்டும் இல்லை குடும்பமே ஹாப்பியாக நச்சு அந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு அண்ட் முக்கியமாக நிறைய பேரை சில பேரை மிஸ் பண்ணியிருப்பேன் நிறைய நண்பர்கள் ஸ்பெஷலா தலைவர் ஆர்ட் டைரக்டர் மனோஜ் அவருக்கு ஒரு பெரிய கைதல் கொடுங்க படம் பார்க்கும்போது தெரியும் அவருடைய ஒர்க் எப்படின்ட்டு அதே மாதிரி எடிட்டர் தலைவர் பிரசராஜ் கே அவரோட கட்ஸு வேற லெவல் கட்ஸ் அவருக்கு ஒரு பலத்த கைத்தல் கொடுக்கலாம் ஏன்னா பெரிய பெரிய படங்கள் பண்ணி இன்னைக்கு இந்த படத்தை மிகப்பெரிய லெவலுக்கு கொண்டு போயிருக்காரு அண்ட் டெக்னீஷியன்ஸ் குறிப்பா நம்ம டிஓபி ராஜ்குமார் சார் ரொம்ப விஷுவல்ஸ் ரொம்ப அழகா இருக்கு அன்னைக்கு ஊரை நடித்த அத்தனை சக நடிகர்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி இந்த படம் ஒரு டெஃபினட்டா ஒரு எக்ஸ்க்ளூசிவா ஒரு ஹாப்பியான நீங்க படம் பார்த்துட்டு வரும்போது சூப்பர்யா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த கொடுக்கும் எப்படி வந்து ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு லெபர் பந்து ஒரு த்ரீ கேஸ்லி இந்த மாதிரியான படங்கள் உங்களுக்கு நமக்கு வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஒரு ஒரு கண்டென்ட் ஓரியண்டட் ஹாப்பி படமா இருந்ததோ அது மாதிரி பாம் உங்களுக்கு ஒரு சிறப்பான படமா இருக்கணும் ஒன்ஸ் அகேன் என்னுடைய ஹார்ட் தேங்க்ஸ் டு விஷால் ப்ரோ லவ் யூ லவ் யூ லவ் யூ அது தவிர எனக்கு வேற எந்த வார்த்தையும் சொல்லணும்னு எனக்கு தெரியவே இல்லை நிறைய டேரக்டர்ல கடந்து கடந்து வருவோம் ஆனா ஒரு சில டேரக்டர்ஸ் நம்ம வந்து சில டைம் டைம் மூவ் ஆன் ஆயிடுவோம் ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஸ்டார்ட் டே எப்படி எங்கூட பேசினாரோ அதை விட அதிகமான அன்பு தான் இருக்கு அந்த அன்பு திறந்துகிட்டே இருக்கு அதுக்கு விஷய விலங்கிட்டு அவர்களுக்கு ரொம்ப நன்றி ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு பார்த்திபன் சார் சார் நான் ஹியூஜ் ஃபேன் சார் ஆக்சுவலா ஃபேன் அவர் போட்ட புதிய பாதைகள்லாம் வந்து என்ன சொல்றது இன்னைக்கும் நிறைய ஃபேன்ஸ் இருக்கும் இன்னும் அடுத்தடுத்து என்ன பண்ண போறாருன்னு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்ஸ் அவர் மாதிரி மெமிகிரி பண்ணி நிறைய பேர் சொல்லுவாங்க அவரை மாதிரி இருக்கா லைட்டா அப்படின்னு அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும் சார் நான் இரவெனில் இருக்கலாம் ஆடிஷன்லாம் வந்து அனுப்பியிருந்தேன் சார் சோ ஹோப்ஃபுல்லி அடுத்தடுத்து இதுல ஏதாவது சின்னதா சின்னதாக ஸ்பேஸ் பண்ணிருவேன் நினைக்கிறேன் அண்ட் டு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஸ்பெஷல் மன்னிக்கிறேன் ஐயா ஃப்ரம் தி பிகினிங் சின்ன சின்ன ஒர்க்கு கூட அப்ரிஷியேட் பண்ணி எனக்கு மெசேஜ் பண்ணுவார் நானும் ஒரு மெசேஜ் பண்ணுவேன் அந்த ஒரு இது இருக்குல்ல ஒரு ஒரு உயரம் போனதுக்கப்புறம் ஒரு தலகணம் இல்லாமல் இருக்கிறதுன்றது சாதாரணமான விஷயம் இல்லை அந்த ஃபீல்டில் இவர் இருக்கார் ரொம்ப நன்றி அண்ட் லவ் யுவால் தேங்க்யூ கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன் ஏன்னா இதுக்கப்புறம் எனக்கு எப்போ அடுத்த படம் வரணும்னு தெரியல அதனால தான் ஓகே லவ் யூ பிரீடியாவுக்கு நன்றி நன்றி லவ் யுவால் தேங்க்யூ